ஆமாக்கா, இது நல்ல சான்ஸுக்கா. இந்த கூட இருக்க ஃப்ரெண்டு மோகன் கூட நீ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்றாப்ல. நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சரிடா தம்பி, நீ போயிட்டு வாடா. உடம்பு பார்த்துக்கோன்ன. அக்காக்கு வாரம் வாரம் ஃபோன் பண்ணிரு.
ஆ சரிக்கா, நான் கண்டிப்பா ஃபோன் பண்றேன்க்கா, வச்சிடுறேன்க்கா. ஆ பிரதர் மோகன், நீங்க இந்த வீட்டை வேற யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம். ரெண்டு நானே கொடுத்துட்றேன் மாசம் மாசம்.
இல்லை பரவாயில்ல ப்ரோ, நானே சமாளிச்சுக்குவேன். நான் வேறு யாருக்குமே ஷேர் பண்ண மாட்டேன் ப்ரோ. நீங்கள் வர்ற வரைக்கும் நான் தனியாகவே சமாளிச்சுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த ப்ராஜெக்டை நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க ப்ரோ. பாய். டேய் சோமு, உன்னோட முதலாளிகிட்ட சொல்லி எனக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுடா, நான் உன் கூடயே இருந்துக்கிறேன்டா.
ஐயா ஐயா, இவன் என் ஃப்ரெண்டு ராமு, இவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க ஐயா.
அப்படியா சோமு? இங்கே வேலை இல்லை, ஆனால் நம்மளோட கம்பெனி நாலஞ்சு கம்பெனி இருக்குது. வேறு இடத்துல வேணால் வேலை இருக்கான்னு பார்த்துட்டு உனக்கு நான் சொல்கிறேன்.
இல்லைங்க ஐயா, எனக்கு சோமு கூடயே இருக்க மாதிரி தான் வேலை வேணும்யா, மற்ற இடத்துல வேண்டாம் ஐயா.
டேய், கொஞ்ச நாளைக்கு வேற இடத்துல போய் வேலை பாரேன்டா, ஐயா தான் போட்டு கொடுக்கன்னு சொல்றாருல வேலை.
இல்லைடா சோமு, நான் உன் கூடயே தான் இருப்பேன், நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன்டா.
சரிடா, சரி வாடா. இந்த எதுக்கு டெய்லர் கடை இருக்கு பாரு, அங்கே டெலிவரிக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இவனா டெலிவரி பாயா போய் வேலைக்கு சேர்ந்துக்கோவா, போய் வேலை இருக்கான்னு கேட்போம். ஆ அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி, டெலிவரி பாய் வேணும்னு நீங்கள் போர்டு போட்டிருந்தீங்க, அதான் இந்த இவன் என் ஃப்ரெண்டு ராமு, இவனுக்கு அந்த டெலிவரி பாய் வேலை எதுவும் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ வாங்கப்பா. அப்படியா? ஆ டெலிவரி பாய் வேலை இருக்குப்பா. டெலிவரி கொடுக்கறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. ஆ தம்பி ராமு, சொல்கிற நல்லா கேட்டுக்கோப்பா. காலைல பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உனக்கு வேலை இருக்கும். சொல்கிற அட்ரஸ்க்கு கரெக்டாக போய் டெலிவரி பண்ணிடணும், லேட் ஆகக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் லீவ் எடுக்காமல் இருந்துக்கோ. வண்டி நாமளே கொடுத்துருவோம். கடை வண்டியிலேயே நீ போய் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம். என்ன புரியுதாப்பா?
ஆ சரிங்கய்யா, எனக்கு நல்லா புரியுதுய்யா. நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் கரெக்டாக நான் செஞ்சிருவேன்ய்யா. ஏற்கனவே இந்த இடம் எனக்கு வந்து புதுசு இல்லை, அதனால் ஈஸியாகவே நான் போய் டெலிவரி பண்ணிடுவேன் ஐயா.
ஆ வாடா ராமு, நானே உன்னை பார்க்கணும்னு நினச்சேன். என்னடா வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? டெலிவரியெல்லாம் ஒழுங்காக பண்ணுறியாடா?
ஆ ஆமாண்டா சோமு, எனக்கு வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கரெக்டாக ஓனர் சொன்ன இடத்துல போய் டெலிவரி பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. என்ன ஒன்று, அந்த கடையில் போய் எது நான் கேட்டாலும் சரி, யாராக இருந்தாலும் பொறுமையாகவே பதில் சொல்ல மாட்டாங்கடா, எரிஞ்செரிஞ்சு விழுவானுங்க. ஆனால் அங்கே விஜின்னு ஒரு பொண்ணு வேலை பார்க்குதுடா. அது நான் என்ன கேட்டாலும் சரி பொறுமையாக விளக்கமாக எனக்கு பதில் சொல்லும்டா. அது ஒன்று தான்டா எனக்கு ஆறுதலாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. சரிடா, நான் வரேன்டா, மணி பத்தாக போகுது, நான் போய் டெலிவரி பண்ணணும்டா. பாய்டா.
ஆ விஜி, இங்கே வா. இதோ இந்த ப்ளவுஸை பதினோரு மணிக்கு டெலிவரி பண்ணணும். இந்த இந்த ஆரி ஒர்க்கு பாதி தான் செஞ்சுருக்காங்க பாரு, டக்குனு இதை முடிச்சு கொடுத்துரு.
ஆ ஓகேங்க சார், நான் முடிச்சிடுறேன். அச்சச்சோ, துணி கட்டாயிடுச்சே. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரிலையே. என்ன விஜய், ஏன் இப்படி அழுகிற மாதிரி உட்காந்துருக்க, என்னாச்சு? இல்லை ஒன்றும் இல்லை, ஓனர் இந்த ப்ளவுஸை பதினோரு மணிக்கெலாம் டெலிவரி பண்ணணும், நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக இந்த ஆரி ஒர்க்கு பாதிலே நிற்கிது, முடிச்சு கொடுன்னு சொன்னாங்க. சரி நான் செஞ்சிட்டு இருந்தேன், தெரியாதனமாக சிசர்ஸ் பட்டு கட் ஆகிடுச்சு ஒரு இடத்துல. தெரிஞ்சாருன்னா அவ்வளோதான். அதை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதான் யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கேன்.